ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப வேகமாகவே நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இன்டெலிஜென்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இன்டெலிஜென்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்னரோட multiple intelligence and emotional intelligence, இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Multiple intelligence and emotional intelligence தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ நம்ம கார்ட்னரோட அந்த பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தேரி, ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. கார்ட்னரோட அந்த மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தேரியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழக கல்வியியல் துறை பேராசிரியரான ஹார்வர்ட் கார்ட்னர், ஓகேங்களா? யாருங்க? ஹார்வர்ட் கார்ட்னர் தான் வெளியிட்ட பிரபல நூலான, ரொம்ப முக்கியங்க இந்த நூலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மனத்திட்பங்கள் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு. இந்த நூலோட பேர் என்னங்க? மனத்திட்பங்கள் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு, அதாவது Frames of Mind, the theory of multiple intelligence, the theory of multi multiple intelligence அப்படின்ற ஒரு கோட்பாட்டை தான் என்ன பண்ணியிருக்காரு கார்ட்னர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுல தான் வந்து அவர் எட்டு வகையான ஒரு நுண்ணறிவை வந்து கூறியிருப்பார். இந்த நூல்ல தான் அவர் எட்டு வகையான நுண்ணறிவு தான் கூறியிருப்பாரு. அதை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா மொழியியல் நுண்ணறிவு. ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருங்க? மொழியியல் நுண்ணறிவு பத்தி தான் வந்து அவர் சொல்றாருங்க. ஓகேங்களா? ஸோ மொழியியல் நுண்ணறிவுல சொற்களஞ்சியம் கையாளும் திறமைக்குரியது. ஸோ மொழியியல் நுண்ணறிவுனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லிங்குஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொற்களஞ்சியங்கள் அல்லது சொற்களை வந்து நல்லா பயன்படுத்தக்கூடிய அந்த நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களை பொறுத்தவரையும் எங்க இருப்பாங்க? ஒன்று வழக்கறிஞர்களா இருப்பாங்க, எழுத்தாளர்களா இருப்பாங்க, பாடலாசிரியரா இருப்பாங்க, அப்படின்னா விரிவுரையாளர்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொற்களை சரியா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இது எல்லாமே வந்து வேலை செய்யக்கூடியவங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொற்களஞ்சியத்தை கையாளும் திறனை கொண்ட அந்த மொழியியல் நுண்ணறிவு கொண்டவர்கள் வந்து காணப்படுவாங்க. அடுத்த ஒரு ரெண்டாவதா சொல்லியது வந்து பார்த்தீங்கன்னா தர்க்க ரீதியான கணித நுண்ணறிவு, அதாவது லாஜிக்கல் மேத்தமெட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாரு. லாஜிக்கல் மேத்தமெட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்ப தர்க்க ரீதியா என்ன பண்றது, அவங்க வந்து சிந்திக்கிறது, ஒரு எண்களை வந்து கையாளறது எல்லாமே வந்து பார்த்தா அவங்க உள்ள இருக்கிற திறமையை வந்து குறிக்கக்கூடியதா வந்து இருக்கும். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தா யார் யார் வருவாங்க அப்படின்னா தத்துவ அறிஞர்கள் வருவாங்க, கணித மேதைகள் வருவாங்க, இயற்பியல் அறிஞர்கள் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணித நுண்ணறிவு அதிகமாக கொண்டவங்களா வந்து காணப்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த நுண்ணறிவு கெழு, ஓகேங்களா? ஸோ ஐ ஐக்கு கோ எஃபிஷியன்ட் நுண்ணறிவு கெழு வந்து அளவிடும் சோதனைகள்ல அனைத்து மேற்கொண்ட இரு நுண்ணறிவு வகைகளே மதிப்பிடப்படுகின்றன. ஸோ எது எது மேல நம்ம பார்த்த மொழியியல் நுண்ணறிவு, தர்க்க ரீதியான கணித நுண்ணறிவு, இது ரெண்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, இந்த நுண்ணறிவு கெழு சோதனைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அளவிடக்கூடிய தன்மை வந்து இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ கார்ட்னரோட கூற்றுப்படி நமது பள்ளிகள் மேற்கண்ட முதல் இரு வகை நுண்ணறிவுகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கின்றன. ஆமா, நீங்க பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்களை வந்து சொற்களை வந்து பயன்படுத்த வைக்கிறது, கணிதங்களை வந்து பாத்தீங்கன்னா போட வைக்கிறது, இதுக்கு தான் வந்து அதிகமா வந்து நீங்க Tamil Tamil English maths science social எதை எடுத்தீங்கனாலும் சரி, இந்த ரெண்டு ரீதியான நுண்ணறிவுகளுக்கு மட்டும்தான் வந்து பள்ளியில வந்து அதிகமா வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. மற்றதெல்லாம் வந்து என்ன பண்ணப்படுது, ஓரங்கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்னர் வந்து குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? அப்ப தர்க்க ரீதியான கணித நுண்ணறிவுனா சோ அவங்க சிந்தித்தல், எண்களை கையாளுதல் வந்து வரக்கூடியவங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தத்துவ அறிஞர்கள், கணித மேதைகள், அப்புறம் வந்து இயற்பியல் அறிஞர்கள், இவங்களாம் அதுல வரக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்து இட ரீதியான நுண்ணறிவு. ஓகேங்களா? ஸோ ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இது மேனேஜ் பண்றவங்களா இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அளவியலாளர், நில அளவியலாளர், பொறியியல் வல்லுநர்கள், ஓவியங்கள், சிற்பிகள் போன்றோருக்கு இவ்வகை நுண்ணறிவு அவசியம் தேவை. ஸோ மாலுமிகளா இருக்கட்டும், சிற்பியா இருக்கட்டும், சதுரங்க வீரர்களா இருக்கட்டும், கட்டிட வரைபடம் தயாரிப்பாளராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்த வச்சு அது மூலமா வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிவு வந்து செயல்படுத்தக்கூடியவங்க. மாலுமினா அந்த கடல் சார்ந்த அறிவு, அந்த கடல் சார்ந்த அறிவு அவருக்கு இருக்கணும். ஓகேங்களா? ஒரு சிற்பினா அந்த கல் எப்படி செதுக்கலான்றது அந்த கல்லு சார்ந்த அந்த அறிவு அந்த அவருக்கு இருக்கணும். சதுரங்க வீரர்னா அந்த போர்டு சார்ந்த அறிவு அவருக்கு இருக்கணும். கட்டிட வரைபடாளர்னா அந்த இடத்தை சார்ந்த அந்த அறிவு அவருக்கு வந்து இருக்கணும். ஓகேங்களா? அப்ப இது எல்லாமே வந்து ஒரு இடத்தை சார்ந்த நுண்ணறிவு காணப்படுறதுனால அவர் இட ரீதியான நுண்ணறிவுன்னு சொல்லிட்டு தேர்ட் ஒன் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து ஃபோர்த் ஒன், உடல் இயக்கம் தொடர்பான நுண்ணறிவு. ஃபோர்த் ஒன் என்ன சொல்றாருங்க, உடல் இயக்கம் தொடர்பான நுண்ணறிவு அப்படின்னு வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? சோ இது உடல் இயக்கம்னாலே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்ப அவங்க என்ன பண்ண போறாங்க, பாடியோட மூவ்மெண்ட்டை பயன்படுத்தக்கூடிய அந்த நுண்ணறிவு தான் வந்து இதை சொல்றாரு. சோ இவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமா வந்து தன்னோட உடலை தான் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா நடன கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விளையாட்டு வீரர்களாக இருந்தாலும் அவங்களோட உடலை வந்து பயன்படுத்தி ஆகணும், நடன கலைஞர்களாக இருந்தாலும் அவங்க உடலை பயன்படுத்தி ஆகணும், அறுவை சிகிச்சை நிபுணர்களாக இருந்தாலும் அவங்களோட மைண்ட், அவங்களோட கை க எல்லாமே வந்து என்ன பண்ணணும், ஒரு புலனுறுப்புகள் எல்லாமே வந்து செயல்படக்கூடியதா இருக்கணும். அப்போ இவங்களுக்கு அந்த நுண்ணறிவு அதிகமா இருந்தால் மட்டும்தான் இவங்க இந்த துறையில வந்து சாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்து இசை தொடர்பான நுண்ணறிவு, மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாரு. ஓகேங்களா? ஐந்தாவதா வந்து மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாரு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசை நாணம் வந்து அதிகமாக காணப்படும். இப்ப ஏ ஆர் ரஹ்மான், இளையராஜா போன்றவர்கள் வந்து பார்த்தா இந்த இசை நாணம் அதிகமா இருக்கிறதுனால தான் அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஃபீல்டுல வந்து அவங்களால வந்து சாதிக்க முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுது. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது என்ன சொல்றாரு பாருங்க, சமூக உறவுகள் தொடர்பான நுண்ணறிவு. ஆறாவது வந்து அவர் என்ன சொல்றாரு, இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ். ஸோ ஒரு சமூக உறவோட வந்து எப்படி வந்து அவங்க வந்து இது பண்றாங்க அப்படின்ற அந்த ஒரு நுண்ணறிவு. இவ்வகை நுண்ணறிவு பிறரை தன்வசப்படுத்தும் ஆற்றலோடு தொடர்புடையது. ஸோ மற்றவங்களை வந்து இவங்க பேசுறத மற்றவங்களை வந்து ரசிக்கிறா போல பண்றது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கிற போல காட்டுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணறிவுல வரக்கூடியது. எடுத்துக்காட்டு விற்பனையாளர். ஸோ ஒரு பேசி என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் நிறைய பொருளை வித்துருவாங்க அவங்க. அரசியல்வாதிகள், இது நீங்க சொல்லவே தேவையில்ல, கண் கூட பார்த்துட்டு இருக்கீங்க. மக்கள் தொடர்பு அதிகாரிகள், அதிகமா வந்து மக்களை தொடர்பு கொள்ளக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே இந்த நுண்ணறிவு கொண்டவங்களா இருப்பாங்க. சமய தலைவர்கள், குறிப்பிட்ட சமய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமய போதனை பண்றப்போ அந்த மக்களோட அந்த ஆஹ் அவங்க பக்கம் அவங்களோட அந்த தன்வசப்படுத்தக்கூடிய இயல்பு கொண்டவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணறிவு அதிகமா இருந்தா மட்டும் தான் வந்து அந்த ஃபீல்டில் அவங்களால வந்து இருக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தான் செயல்படுவதில் சாமர்த்தியமாக இயங்குவதற்குரிய நுண்ணறிவு, இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ். ஸோ இவர் செயல்படுறதுலேயே தாமதமா சாமர்த்தியமா இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு தான் வந்து இது சொல்லுது. ஸோ இப்போ திட்டம் தீட்டுதல், உத்திகளை உருவாக்குதல் போன்ற ஆற்றல்கள் உள்ளிட்டோர் இவை நுண்ணறிவு மிகுந்து காணப்படும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் என்ன பண்றாங்க, ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு திட்ட வகுப்பாளர் வந்து வச்சிருப்பாங்க ஒரு ஒரு கட்சியும். அவங்களுக்கான ஆடு உருவாக்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கான இது உருவாக்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தா இந்த திட்டம் போறவங்க தான் வந்து பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப இதுல வந்து இவங்க நுண்ணறிவு கொண்டவர்களா வந்து காணப்படுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு, ஸோ நேச்சுரலிஸ்ட் இன்டெலிஜென்ஸ். ஓகேங்களா? ஸோ இயற்கையை பத்தி அந்த நுண்ணறிவு வந்து எட்டாவதா வந்து அவர் சொல்றாரு. இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து பார்த்தா ஒரு தோட்டக்கலை வல்லுநர்களா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தா ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலராக இருக்கலாம், இல்ல வந்து சுற்றுச்சூழலை தூய்மையா வச்சுக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவரா இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நுண்ணறிவு கொண்டவங்களா இருப்பாங்க. அதை பத்தின அதிக ஆர்வம் கொண்டவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணறிவு கொண்டவங்களா வந்து காணப்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து இயற்கை புரிந்து கொள்ளும் திறன் வந்து எட்டாவதா வந்து இவர் சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து எட்டு விதமான நுண்ணறிவுகளை வந்து வெளியிடுறாரு. எதுல? மனத்திட்பங்கள் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு அப்படின்ற நூல்ல. ஓகேங்களா? ஸோ அப்படியே நான் ரிவிஷன் போல கொடுத்துட்றேன். அதுல எட்டு வகையான அந்த நுண்ணறிவு சொல்றாரு. அதுல முதல்ல மொழியியல் நுண்ணறிவுன்னு பார்த்தோம். சொற்களஞ்சியத்தை பயன்படுத்துறது, வழக்காளர்கள், எழுத்தாளர்கள், பாடலாசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இவங்கெல்லாம் அதுல வருவாங்க. தர்க்க ரீதியான கணித நுண்ணறிவுனா வந்து பார்த்தீங்கன்னா கணிதங்களையும் தர்க்க ரீதியாக சிந்தித்தலும் இவங்க வருவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தத்துவ அறிஞர்களா இருப்பாங்க, கணித மேதைகளா இருப்பாங்க, இயற்பியல் அறிஞர்களா வந்து இருப்பாங்க. ஸோ இவங்களை வந்து மேற்கண்ட ரெண்டுமே தான் வந்து, அதாவது இந்த மொழியியல் ஆஹ் நுண்ணறிவா இருக்கட்டும், தர்க்க ரீதியான நுண்ணறிவா இருக்கட்டும், இதுதான் வந்து அதிகமான சோதனைகளை பயன்படுத்தப்படுது. நம்ம பள்ளிகள்லயும் வந்து இதுதான் வந்து பயன்படுத்துறாங்க. அடுத்து இட ரீதியான ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து அவங்களோட நுண்ணறிவு பயன்படக்கூடியதா இருக்கும். மாலுமி, சதுரங்க வீரர்கள், கட்டிட வரைபடம் வரையலர், நில அளவாளர், பொறியியல் வல்லுநர்கள், ஓவியங்களை வரைவர், இவங்க எல்லாமே வந்து அதில் அடங்குவாங்க. உடல் இயக்கம்னா பாடி வந்து ஸோ பாடிலி கைனஸ்டிக் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடியை வந்து பயன்படுத்தக்கூடியவங்க நடன கலைஞர், விளையாட்டு வீரர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இவங்க எல்லாத்துல வரக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்து இசை தொடர்பான நுண்ணறிவு அப்படின்னா இசையை பத்தி அதிகமான ஆர்வம் கொண்டவர்கள், நுண்ணறிவு கொண்டவர்களா இருப்பாங்க, இசையமைப்பாளர்கள். அடுத்து சமூக உருவனா பிறகு வந்து தன்வசப்படுத்தக்கூடிய அந்த இயல்பு கொண்டவங்களா இருப்பாங்க. அரசியல்வாதிகளா இருக்கட்டும், சமூக போதனை சமய போதனையாளர்களா இருக்கட்டும், விற்பனையாளர்களா இருக்கட்டும், அடுத்து மக்கள் தொடர்பு அதிகாரிகள், இவங்க எல்லாமே தன்வசப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. தான் செயல்படுத்தலில் சாமர்த்தியமாக இருக்க செய்வதற்கு நுண்ணறிவு. ஓகேங்களா? ஒரு திட்டத்தை வந்து தீட்டுறதா இருக்கட்டும், ஸோ ஒரு உருவாக்குறதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகை நுண்ணறிவுல வரக்கூடியதா வந்து இருக்கும். இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. அடுத்து இயற்கையை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலிஸ்ட் நேச்சுரலிஸ்ட் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து தோட்டக்கலைஞர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்தி மேம்படுத்துவோர். அப்ப அந்த இயற்கையை பத்தி அதிகமாக நுண்ணறிவு கொண்டவங்களாம் வந்து இதில் வருவாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த எட்டு விதமான நுண்ணறிவை தான் வந்து அவர் என்ன பண்றாருங்க, குறிப்பிடுறாரு. சரிங்களா? அப்ப இந்த எட்டு விதமான நுண்ணறிவுல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இதனால கல்வியில வந்து என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. இப்ப பாருங்க, சிற்பிகள், ஓவியர்கள், இசை வல்லுநர்கள், நடன கலைஞர்கள், மருத்துவர்கள் ஆகியோர்களை உருவாக்க முயற்சி மேற்கொள்ள வழிவகுத்தது. ஆமாங்க, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம பள்ளியை பொறுத்தவரையிலும் அந்த மொழியியல் நுண்ணறிவு கொண்டவர்களுக்கும் அடுத்து தர்க்க ரீதியான கணித நுண்ணறிவு கொண்டவர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலன்னு இதுல சொல்லப்பட்டதால அதுக்கப்புறம் அவங்க கல்வியோட அமைப்பு எப்படி மாறிச்சுன்னா, ஸோ சிற்பிகள், ஓவியர்கள், இசை வல்லுநர்களுக்கு வந்து தகுந்த இடங்கள் கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து உருவாக்கப்பட்டது. மாணவர்களோட தனித்திறமைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஆமாங்க, ஸோ இவன் வந்து அவன் படிக்க மாட்டான்ற ஒரே காரணத்துக்காக அவனை ஒதுக்காம அவங்ககிட்ட என்ன தனித்திறமை இருக்கோ அது மூலமா வந்து அவன் என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியுன்ற அந்த கருத்து வந்து இந்த கோட்பாடு தான் வந்து உருவாக்கியது. அடுத்து ஆடுற மாட்டை ஆடிக்கற, பாடுற மாட்டை பாடிக்கற என்ற சொல்லுறுப்புக்கு ஏற்ப கர்த்தல் ஊத்திகளை கையாள வேண்டும். அந்த இந்த வேர்டு ரொம்ப முக்கியங்க, இது அப்படியே கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் ஆஹ் பொதுமொழியுடன் தொடர்புடைய கோட்பாடு எது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ ஆடுற மாட்டை ஆடிக்கற, பாடுற மாட்டை பாடிக்கற அப்படின்ற அந்த பொதுமொழியோட தொடர்புடைய அந்த கோட்பாடு இந்த கார்ட்னரோட நுண்ணறிவு கோட்பாடு தான். அப்போ மாணவர்களோட அந்த நிலைக்கேற்ப என்ன பண்ணணும், நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஸோ கல்வியாளர்கள், உளவியாளர்கள், தத்துவவாதிகளால அதிகமா வந்து ஏற்பு ஏற்படப்பட்ட அந்த ஒரு நுண்ணறிவு கோட்பாடுனா இந்த கார்ட்னரோட நுண்ணறிவு கோட்பாடு தான். ஓகேங்களா? சரிங்க. ஸோ கண்டிப்பா நம்ம கார்ட்னரோட நுண்ணறிவு கோட்பாடு வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருந்திருக்கும். ஸோ நம்ம மேக்ஸிமம் வந்து நுண்ணறிவு வந்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணறிவோட அளவிடுதல், அதை தான் வந்து பார்க்க போறோம். அது நம்ம மேக்ஸிமம் ஒரு வீடியோவில் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்து நம்ம பர்சனாலிட்டி தான், அதையும் வந்து வேகமாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.